நமஸ்காரம். நல்லது நடக்கட்டும், நல்லதே மட்டும் நடக்கட்டும் உங்கள் வாழ்வில். 13/7/2025 அன்று சனி வக்ர அடைகிறார். 135 நாட்கள் வக்ரகதியில் இருப்பார். இது 12 ராசிகளும் என்ன செய்யும் என்பதுதான் இன்றைய தலைப்பு. மேசலக்கணம் மேசராசி நேயர்களுக்கு சனி 10, 11 குடையவராக வந்து வக்ரம் அடைகிறார். வக்ரம் அடையும் போது என்ன நிகழும்? ஸ்டாண்ட் ஸ்டில், அது அந்த இடத்திலே நிலை பெற்றுவிடும். பின்னோக்கியும் நகரும், முன்னோக்கி செல்லாது. 11ஆம் இடத்தில் இருக்கும் சனி ராகுவை 3ஆம் இடத்தில் இருக்கும் குரு 9ஆம் பார்வையாக பார்வை செய்கிறார். 7ஆம் இடத்தை பார்வை செய்கிறார். ராகு கேதுகள் சரியான இடத்தில் பெயர்ந்திருக்கிறது. வக்ரம் அடைந்திருந்தாலும் தொழில் ரீதியான சில சில பின்னடைவுகளை தருமே தவிர பெரும் பின்னடைவுகளை தராது. மொத்தத்தில் இந்த சனி வக்ரமானது மேசராசி மேசலக்கண நேயர்களுக்கு பெரும் நன்மைகளை செய்யும். குரு பார்வை பெறுவதால பெரும் பணமும், எதிர்பார்த்த நேரத்தில் எதிர்பார்த்த இடத்திலிருந்து பெரும் தன வருவாயும், லட்சாதிபதி கோடீஸ்வரன் ஆவதும், கோடீஸ்வரன் மிகப்பெரிய கோடீஸ்வரன் ஆவதும், கணவன் மனைவி ஒற்றுமை ஏற்படுதலும், குழந்தை செல்வங்களுக்கு நன்மை நடத்தலும் அற்புதமான நிகழும் காலம் இது. ஸோ மேசராசி மேச லக்கணத்திற்கு சனி வக்ரம் நன்மையை செய்யும்.